ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று வந்து வீடியோ அப்லோட் பண்ண முடியல. ஸோ அதனால இன்னைக்கு ரெண்டு வீடியோவா பார்த்துடலாம். சரி வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்மளோட ரோகிணி வந்து அழுதுகிட்டே இருப்பா. இந்த மாதிரி பிரேமாமாக்கும் எனக்கு கல்யாணம் வேணாம், நீ தக்கா எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமாவால எதுவுமே பண்ண முடியாது. இந்த பாருமா, கடவுள் வந்து என்ன வந்து நினைக்கிறாருன்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை இதான் நடக்கணும்னு இருந்தா நடந்துதான் ஆகும், நீ வந்து கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆறுதல் சொல்லிட்டு இருக்கா. அப்புறம் எங்க சித்தார்த்துக்கு மனசு கேட்காது. உடனே வந்து பாட்டிக்கிட்ட போயிட்டு பேச ஆரம்பிக்கிறான். அந்த பாருங்க பாட்டி, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, உங்க பேச்சை மீறிட்டு நான் பேசுறேன் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. நான் வந்து எதுக்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி ரோஹிணிக்கும் பிரேமுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது எந்த விதத்திலயும் நியாயம் இல்லை. இது வந்து சீமாக்கு பண்ற ஒரு துரோகம் மாதிரி தானே. அது மட்டும் இல்ல, நம்மளோட பிரேமும் வந்து சீமாவை தானே காதலிக்கிறான். அதனால பேசாம நம்ம அவங்க ரெண்டு பேருக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், நீ பேச்சை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கன்வின்ஸ் பண்ண பாக்குறான். ஆனா பாட்டி வந்து இந்த முடிவுல ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த பாரு சித்தார்த், நீ தேவையில்லாம இந்த விஷயத்துல தலையிடாத. கண்டிப்பா வந்து பிரேமுக்கும் ரோஹிணிக்கும் தான் இந்த கல்யாணம் நடக்க போகுது. என்னோட பேச்சை யாருமே வந்து மீறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் பண்ணிட்டு போயிடுறாங்க. இவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இங்க அப்படியே ரூம்ல வந்து பிரேம் வந்து சாப்பிட கூட இல்லாம உட்காந்துட்டு இருக்கான். அம்மாக்காரங்க வந்து இந்த பாருப்பா, இந்த மாதிரி வந்து வயிறை பட்டினி போடாத, எப்படியாவது சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விடுறாங்க. ஆனா அவன் சாப்பிடவே மாட்டேங்கிறான். அந்த பாருங்கம்மா, நீங்களாவது வந்து பாட்டிட்ட சொல்லி புரிய வைங்க, நான் வந்து கண்டிப்பா ரோகிணியை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், என் மனசுல சீமா தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். இந்த பாரு, பாட்டி எது செஞ்சாலும் கரெக்டா தான் இருக்கும், அவங்க சொல்றதை நீ கேட்டுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்க, அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு வந்து சீமாவும் ரோகிணியும் வந்துடுறாங்க. உடனே வந்து மாமியாக்காரங்க கண்ணாலேயே வந்து அவன் சாப்பிட மாட்டான் அப்படிங்கிற மாதிரி கண்ணால ஜாடை காட்டிட்டு அங்கிருந்து போறாங்க. உடனே வந்து சீமா சொல்றா, என்னாச்சு பிரேம், ஏன் வந்து சாப்பிடாம இருக்கீங்க, தயவு செஞ்சு சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இல்ல எனக்கு பசிக்கவே இல்லை, எனக்கு மனசும் சரியில்லை, இந்த மாதிரி எல்லாரும் வந்து எனக்கு கம்பல் பண்றாங்க, ரோகிணியை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு விருப்பமே இல்லை, அது ரோகிணிக்கும் பிடிக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அப்படி இருக்கும்போது ஏன் எங்க ரெண்டு பேரையும் இப்படி கட்டாயப்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து புலம்பிட்டு இருக்க. அப்பதான் சீமா சொல்றா, இந்த பாருங்க பிரேம், எனக்கு வந்து உங்களோட நிலைமை புரியுது, எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரும் இந்த முடிவை சொல்லும் போது நீங்க அதை பண்ணிதான் ஆகணும், நீங்க வந்து ரோகிணியை கல்யாணமே பண்ணிக்கோங்கிற மாதிரி இவ சொல்லிட்டு இருக்கா. இந்த கல்யாணம் வந்து கண்டிப்பா நடக்காதுங்கிற மாதிரி சித்தார்த்து சொல்றான். உடனே எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க, யாரா அது அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் பார்த்தா அங்க சித்தார்த்தோட மாசான என்ட்ரி. உடனே வந்து சித்தார்த் வந்து அங்க இருக்கிறவங்க எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கான். இந்த பாருங்க, எனக்கு நல்லாவே தெரியும், பிரேமுக்கும் சரி சீமாக்கும் தெரியும், இந்த மாதிரி வந்து ரோஹிணிக்கும் பிரேமுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல விருப்பமே இல்லை அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நீங்களாம் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே நான் ஒரு சொல்யூஷன் வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே என்னது இது அப்படிங்கிற மாதிரி பிரேமும் கேக்குறான். அப்பதான் வந்து சித்தார்த் எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறான். இந்த மாதிரி வந்து பிரேமுக்கும் ரோஹிணிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தானே பாட்டி வந்து மறுபடியும் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை வந்து நீங்க ரெண்டு பேரும் முறியடிக்கணும். அது எப்படின்னா, நீங்க ரெண்டு பேரும் ப்ராப்பரா வந்து டிவோர்ஸ் வந்து வாங்கிக்கணும். நீ வந்து ரோஹிணிட்டேருந்து டிவோர்ஸ் வாங்கிட்டு மறுபடியுமே வந்து நீ சீமாவை எல்லாருக்கும் முன்னாடியும் கல்யாணம் பண்ணிக்கோ, அவ்வளவுதான் முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான பிளானை வந்து சித்தார்த் கொடுக்க உடனே ரோஹிணிக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இது வந்து நல்ல பிளானா இருக்கு, அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா தயவு செஞ்சு ஒத்துக்கோங்கக்கா அப்படிங்கிற மாதிரி இவ சொல்லிட்டு இருக்கா. அதே மாதிரி சித்தார்த்து சொல்றா, அந்த பாருங்க சீமா, உங்களோட முடிவுல தான் எல்லாரோட வாழ்க்கையுமே அடங்கியிருக்கு, அதனால நீங்க தெளிவா முடிவெடுங்க அப்படிங்கிற மாதிரி சீமாட்ட வந்து சொல்லிட்டு இருக்கா. உடனே வந்து பிரேமும் வந்து சொல்லிட்டு இருக்கா, ஆமா எனக்கும் இதான் சரின்னு படுது சீமா, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இவங்க 4 பேருமே வந்து மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. உடனே வந்து பிரேம் வந்து சொல்றான், நீங்க எல்லாரும் இவ்வளவு சொல்றதுக்கு அப்புறம் நான் மட்டும் எதுக்கு மாத்தி சொல்லணும், நீங்க எல்லாரும் முடிவு பண்றது எனக்கு ஓகே தான், அப்படியே பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவ வந்து ஓகே சொன்னோடனே எல்லாருமே வந்து சந்தோஷப்படுறாங்க. உடனே வந்து ஒரு சித்தார்த்தை வந்து காதல் பார்வையில நம்மளோட ரோஹிணியும் பார்த்து சைட் அடிச்சுட்டு தான் இருக்கா.
இப்போ வந்து சரி நான் வந்து தூங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சீமா என்ன பண்றா, அவளோட பிரேமோட பெட்ரூம்ல படுக்காம தனியா வந்து பெட்ஷீட் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு ரோஹிணி கூட போயிட்டு தூங்கத்துக்காக போறான். இதெல்லாம் வந்து பிரேம் பார்த்துட்டு ஒரு மாதிரியா பார்த்துட்டு இருக்கான். அதோட அடுத்த நாள் ஆகுது. இங்க சித்தார்த் வந்து போன்ல வந்து லாயர்கிட்ட தான் பேசிட்டு இருக்கான். இந்த மாதிரி வந்து முக்கியமா வந்து ஒரு 2 பேருக்கு வந்து டிவோர்ஸ் வேணும், அதுக்கு நீங்க தான் வந்து ஏதாவது வந்து முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த இடத்துக்கு பிரேம் வந்துடுறான். பிரேம் வா வா, உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தேன், எப்படியாவது வந்து உங்க 2 பேருக்கும் நான் வந்து டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துட்றேன், ஃபர்ஸ்ட் நம்ம லாயரை போய் மீட் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதை பத்தியே பேசிட்டு இருக்கானா. அப்போ வந்து பிரேமும் சொல்லிட்டு இருக்கான், ஆமாண்ணா முடிஞ்ச அளவுக்கு வந்து எப்படியாவது சீக்கிரமா வாங்கி கொடுங்க, நானும் சீமாவும் சேரணும், அதுதான் வந்து எனக்கும் வந்து ஆசை அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்லிட்டு இருக்கான். இப்ப இவங்க 2 பேரும் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த இடத்துக்கு பாட்டி வந்துருது. பாட்டி வந்து அப்படியே முறைச்சு பார்த்துட்டு இருக்கு. உடனே இதை பார்த்தா அவங்க 2 பேருக்குமே பயங்கர ஷாக்கு. ஐயோ பாட்டி எல்லாத்தையுமே கேட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த்துமே பயப்படதான் செய்யறான். அப்போ வந்து பாட்டி உள்ளாக்க வந்த உடனே பிரேம் வந்து கோவமா அந்த இடத்தை விட்டே போயிடுறான். ஆனா பாட்டி வந்து அது கண்டுக்காம இருக்குது. அதுக்கப்புறம் சித்தார்த்திட்ட போய் பேசுது, என்னப்பா என்ன 2 பேரும் பேசிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி போட்டுவாங்க. உடனே வந்து சித்தார்த் வந்து தெளிவா சொல்றான், ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாட்டி, பிசினஸ் விஷயமா பிரேம் வந்து பேசிட்டு இருந்தான், அதை தான் நானும் பேசினேன், வேற ஒண்ணும் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சு எஸ்கேப் ஆயிடுறான். ஆனா பாட்டிக்கு வந்து சித்தார்த் மேல கொஞ்சம் கொஞ்சமா டவுட் வருது, இவன் வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து பண்றான் போல அப்படிங்கிற மாதிரி டவுட் பண்ணிட்டே போறாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்க சீமா வந்து சமைச்சிட்டு இருக்கா. அப்ப வந்து அன்னிக்காரிங்க எல்லாம் வந்து இவளை கிண்டலா பேசிட்டு இருக்காங்க. இப்ப ஒரு பாட்டை போட்டு விட்டா போதும், இங்க ஆட்டக்காரி ஒருத்தவ இருக்கா, அவ பேரு சீமா, அவ டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவா அப்படிங்கிற மாதிரிலாம் நக்கல் பண்றாங்க. இதெல்லாம் கேட்கும் போது அவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்ல, இவ வந்து நடிச்சு இந்த குடும்பத்தை ஏமாத்துறது பத்தாதுன்னு தங்கச்சிக்காரிக்கு வேற மயக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு கத்து கொடுத்துருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அக்கா தங்கச்சி 2 பேரையுமே மட்டமா பேசுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அப்போ வந்து ரோகிணி கரெக்டா வந்து அக்கா நான் ஹெல்ப் பண்றேக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இல்ல இல்ல பரவாயில்ல நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து சொல்லிட்டு இருக்கா.
அந்த சீனை அங்கே கட் பண்ணா இங்கே வந்து சித்தார்த்து பிரேம் 2 பேருமே வந்து லாயரை மீட் பண்ணுறதுக்கு போயிருப்பாங்க. இந்த மாதிரி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லும் போது இந்த மாதிரி லாயரும் சொல்றாரு, நீங்க 2 பேருமே வந்து இந்த சைன் போட்டீங்க, ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாவே டிவோர்ஸ் கிடைச்சிரும். அதனால பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்ல இவங்க 2 பேருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேருமே வெளில வராங்க. இங்க வீட்டுல வந்து பாட்டி வந்து ரோஹிணிக்கும் பிரேமுக்கும் வந்து பத்திரிக்கைலாம் அடிச்சிருப்பாங்க போல. ஸோ அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்க. செம்ம கிராண்டா இருக்கு பார்க்கறதுக்கே, அப்படியே கண்குள்ளா காட்சியா இருக்கே, 2 பேரும் ஜோடி பொருத்தம் அருமையா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பாட்டி பேசிட்டு இருக்கு. உடனே வந்து அப்ப அங்க அந்த இடத்துக்கு சீமா வரா. அதை கவனிச்ச அன்னிக்காரிங்கெல்லாம் உடனே வந்து வேணுக்குன்னு வம்பிழுக்கிறாங்க. ரோஹிணி பிரேம் வாவ் பார்க்கவே எவ்வளவு அழகா இருக்குல்ல இந்த ஜோடி பொருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு வேணுனே வெறுப்பேத்திட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரோஹிணி கரெக்டா போறா. உடனே ரோஹிணி இங்க வா, உனக்கு வந்து கல்யாண பத்திரிக்கை வந்துருச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு காட்ட, அதுல வந்து பிரேம் ரோஹிணி இருக்கும்போது அதை வந்து அதை பார்த்துட்டு அவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. உடனே வந்து அப்படியே அழுதுட்டே இருக்கா. அதோட இதெல்லாம் பாக்குற நம்மளோட சீமாக்குமே பயங்கர வருத்தமா இருக்கு. என்னதான் இருந்தாலும் அவ காதலிச்சவன் வந்து இப்ப தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க போறாங்கும் போது யாருக்கா இருந்தாலும் வருத்தம் இருக்கும்ல, அப்படியே ரொம்ப சோகமா இருக்கா. அப்ப அந்த நேரத்துல கரெக்டா சித்தார்த்து பிரேமும் வராங்களா. உடனே அன்னிக்காரிங்க வேணுக்குன்னு இந்த பாத்தியா பிரேம் உன்னோட கல்யாண பத்திரிக்கை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு காட்ட, அந்த பேரை பார்க்கும் போதே அவனுக்கு பயங்கரமா கோவம் வருது. அப்படியே சண்டை போடுறதுக்கு போறான். அப்ப சித்தார்த்து தான் கையை பிடிச்சி அவனை அமைதியாக்குறான். அதோட கோவமா அந்த இடத்த விட்டு போயிடறான். இது எல்லாத்தையுமே பாட்டி வந்து பாத்துட்டு தான் இருக்கு. ஏதோ ஒண்ணு நடக்குது இவங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கு.
அதோட பாட்டி வந்து ரூம்ல இருக்கு. பிரேமோட அம்மா வந்து அவங்க கிட்ட பேச வராங்க. இந்த பாருங்க, நான் சொல்றத வந்து நீங்க தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி பிரேமுக்கு வந்து இந்த கல்யாணத்துல சுத்தமா விருப்பம் இல்லை. அப்படி இருக்கும்போது அவனை கட்டாயப்படுத்தி இந்த கல்யாணத்தை பண்ண வைக்க வேணாமே, யோசிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, உடனே வந்து பாட்டி வந்து பயங்கரமா கத்துது. இந்த வீட்டுல நான் எடுக்கிறது தான் முடிவு, யாரும் வந்து எதிர்த்து பேச்சு பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா பேசிட்டு போகுது. அதோட எங்க பிரேம காட்டுறாங்க. அவன் வந்து சீமாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். சீமா வந்தோடனே கேட்கறா, என்னங்க நீங்க போன வேலை சரியா முடிஞ்சிச்சா இல்லையா அப்படின்னு கேட்க, நல்லபடியா முடிஞ்சிச்சு. இந்த பாரு டிவோர்ஸ் பேப்பர் வந்து ரெடியா இருக்கு, நானும் சைன் போட்டேன், ரோஹிணி சைன் போட்டா அப்படின்னா எங்க 2 பேருக்கும் டிவோர்ஸ் ஆயிடும், அதுக்கப்புறம் வந்து உன்னை நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கான். இது எல்லாத்தையுமே பாட்டி தூரத்துல இருந்து கேட்டு பயங்கரமா ஷாக் ஆகுது. இதுக்கப்புறம் இந்த பாட்டி என்ன பண்ண போகுது அப்படிங்கறதெல்லாம் பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். இன்னைக்கு வந்து இன்னொன்னு வீடியோ வரும். ஸோ மறக்காம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். பாய்.